Hi, good morning my dear board world peoples, உலக மக்களே வணக்கம். தினத்தந்தி செய்திகள் அப்படியே செய்தி உள்ள போயிடலாம். ம் பார்த்தீங்கன்னா சென்னை ஆகஸ்ட் ரெண்டு, ஆடிப்பெருக்கை கோலாகலமாக கொண்டாடிய கல்லூரி மாணவிகள் பாரம்பரிய உடை அணிந்து அசத்தல் ஆட்டம். இப்போ பாருங்கள், சிதிஸ் இந்த ஃபோட்டோகிராஃப் பார்த்தீங்களா? ஓகேவா? அப்படி செய்தி உள்ளே போவோம், என்னென்னு பார்ப்போம். சென்னையில் ஆடிப்பெருக்கை பாரம்பரிய பாரம் பாரம்பரிய உடை அணிந்து வந்து கல்லூரி மாணவிகள் கோலாகலமாக கொண்டாடினார்கள். அன்பானவர்களே, ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் தப்பாக இருந்தால் சாரி, மன்னிச்சிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு கொண்டாட்டம். சென்னை அடையாறு பகுதியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரியில் நேற்று ஆடிப்பெருக்கு கொண்டாடப்பட்டது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடையாறு, சென்னை அடையாறு பகுதியில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கல்லூரியில் நேற்று ஆடிப்பெருக்கு கொண்டாடப்பட்டது. கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் அனைவரும் தமிழர் பாரம்பரிய முறையில் பாவாடை, தாவணி, சேலைகளில் வந்ததோடு மட்டுமல்லாமல் அகல் விளக்கு ஏந்தியும் ஆடிப்பெருக்கை கோலாகலமாக கொண்டாடினார்கள். கல்லூரி வளாகத்தை வலம் வந்து ஆற்றில் அக விளக்கு விடுவது போல் வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்த சிறிய குளம் போன்ற தண்ணீரில் அகல் விளக்கை விட்டு மகிழ்ந்தனர். இப்போ பார்த்தீங்களா, அதுதான் அந்த அவங்க செயற்கை சின்னோண்டு குளம் போல் இருக்குது. அதில் அந்த அகல் விளக்கு ஏற்றி வைத்து பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோகிராஃப் தான். சரியா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க நடனமாடி அசத்திய மாணவிகள். பின்னர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் வகையில் சித்ரா அன்னம், ஆமாம் சித்ரா அன்னம் நிகழ்வும் நடந்தது. அதில் வீட்டில் இருந்து எலுமிச்சை, புளி, தேங்காய், தக்காளி, தயிர் சாதம் வகைகளை கொண்டு வந்து மாணவிகள் பகிர்ந்து உண்டு அன்பை வெளிப்படுத்தினார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அதனை அடுத்து ஆடி பெருக்கையொட்டி கலை நிகழ்ச்சிகளும் அரங்கேற்றப்பட்டன. கரகாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், மயிலாட்டம், புலியாட்டம், குறவன் குரத்தி ஆட்டம் உள்ளிட்ட பாரம்பரிய நடனங்களை ஆடி கிராமிய கலைகளை கண் முன் நிறுத்தி மாணவிகள் அசத்தினார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வளாகத்தில் கிராமிய ஆமாம் கிராம் கிராமிய மனம் கொஞ்சமும் குறையாத வகையில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. ஒட்டுமொத்த தமிழர்களின் பாரம்பரிய வாழ்க்கை முறையை நினைவுபடுத்தும் நிகழ்ச்சியாக இது இருந்தது. ஓகே, அப்படி கீழே ஒரு செய்தி பார்த்துடலாங்களா? மனைவியை சரமாரியாக வெட்டி கொன்ற போலீஸ்காரர் நடத்தையில் சந்தேகத்தால் வெறிச்செயல். நடத்தையில் சந்தேகத்தால் வெறிச்செயல். மனைவியை சரமாரியாக வெட்டி கொன்ற போலீஸ்காரர் உமா மகேஸ்வரி தமிழ்ச்செல்வன், உமா மகேஸ்வரி தமிழ்ச்செல்வன். இங்கே பாருங்கள், this photo ம் பார்த்தீங்களா? ஓகேவா? அப்படி செய்தி உள்ள போகலாம். இது எங்கன்னு பார்ப்போம். முதல்ல தூத்துக்குடி, ஆகஸ்ட் மூ ரெண்டு. நடத்தையில் சந்தேகத்தால் மனைவியை போலீஸ்காரர் சரமாரியாக வெட்டி கொலை செய்தார். குடும்ப தகராறு. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே தளவாய்புரத்தை தளவா தளவாய்புரம் தளவாய்புரம் அந்த தளவாய்புரத்தைச் சேர்ந்தவர் தமிழ்ச்செல்வன், வயது நாற்பத்தி நாலு. இவர் சென்னை மத்திய ரிசர்வ் படையில் போலீஸ்காரராக வேலை பார்த்து வருகிறார். சரிங்களா? மத்திய என்னது போலீஸ்காரராக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய மனைவி உமா மகேஸ்வரி, முப்பத்தி ஏழு வயது, முப்பத்தி ஏழு. இந்த தம்பதிக்கு பதினோரு வயதில் மகனும் ஆறு வயதில் மகளும் உள்ளனர். பதினேழு வயதில் ஒரு மகனும் ஆறு வயதில் ஒரு பெண்ணும் இருக்கிறாங்க. இரண்டு குழந்தைகளும் ஆத்தூரில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகிறார்கள். தனியார் பள்ளியில் ஆத்தூரில் இருக்கிற பள்ளியில் படித்து வருகிறார்கள். தமிழ்ச்செல்வன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விடுமுறையில் சொந்த ஊருக்கு வந்துள்ளார். கொஞ்ச நாளைக்கு முன்னால் விடுமுறையில் ஊருக்கு போயிருக்கிறாரு. ஊருக்கு வந்துள்ளார். நேற்று முன்தினம் மாலையில் கணவன் மனைவி இடையே கடும் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. சண்டை வந்திருக்குது. அப்புறம் வெட்டி கொலை. இது வழக்கமாக நடப்பது என்பதால் இரவு நேரமானதும் உமா மகேஸ்வரி தனது இரண்டு குழந்தைகளுடன் தூங்க சென்று விட வழக்கமான சண்டை போடுறது, தூங்குறதுக்கு போயிட்டாங்க அந்த லேடி. ஆனால் தூங்காமல் விழித்து கொண்டிருந்த தமிழ்ச்செல்வன் நள்ளிரவு ஆனதும் வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து தூங்கி கொண்டிருந்த உமா மகேஸ்வரியை சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. ஒரு தூங்க போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தூக்கம் வரல போல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருந்த அருவாளை எடுத்துன்னு போய் சரமாரியாக வெட்டிட்டு இருக்கிறாரு. அப்புறம் உடலில் பல இடங்களில் வெட்டி விழுந்ததால் உமா உமா மகேஸ்வரி இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். இதனை அறியாமல் அவரது இரண்டு குழந்தைகளும் ஆமாம் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தனர். குழந்தைங்க பாவம் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்திருக்கிறாங்க. இதை பற்றி அதுங்களுக்கு எதுவும் தெரில. அப்புறம் போலீஸ் விசாரணை. நள்ளிரவு ஒரு மணி அளவில் குழந்தைகளை நைசாக எழுப்பிய தமிழ் செல்வன் அவர்களை அங்கிருந்து அழைத்து சென்று உறவினர் வீட்டில் கொண்டு போய் விட்டு விட்டார். அப்புறம் ஒரு மணிக்கிட்ட ராத்திரி ஒரு மணிக்கிட்ட குழந்தைங்களை கூட்டின்னு போய் சொந்தக்காரர் வீட்டில் விட்டுட்டு இருக்காரு. அப்புறம் உறவினர்கள் காரணம் கேட்டபோது ஏதேதோ சொல்லி சமாளித்து விட்டு தமிழ்ச்செல்வன் அங்கிருந்து தப்பி ஓடி விட்டார். ஆமாம், கா கேட்டிருக்காங்க என்ன இந்த நேரத்தில் அப்படி இப்படிலாம் கேட்பாங்க பொழுது. எதையும் அவர் ஏதோ நம்ம இடக்கு முடக்கா எதையும் எதையும் சொல்லிவிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாரு. ஆமாம், இது குறித்து தகவல் அறிந்ததும் ஏரல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். அப்போ போலீஸ் சும்மா இருப்பாங்களா?
தெரிந்து கொண்ட போலீஸ்காரர்கள் வந்து விசாரணை நடத்தினர். மேலும் உமா மகேஸ்வரியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அடுத்து நடத்தையில் சந்தேகம். போலீசாரின் முதல் கட்ட விரா விசாரணையில் மனைவியை நடத்தையில் ஆமாம் மனைவியின் நடத்தையில் ஏற்பட்ட சந்தேகத்தால் தமிழ்ச்செல்வன் கொலை செய்தது தெரிய வந்தது. அப்புறம் வந்து வேறு ஏதும் காரணம் உள்ளதா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள தமிழ்ச்செல்வனை வலை வீசி தேடி வருகின்றனர். ஆமாம், சந்தேகம்தான் மெயின் காரணம் போல தோணுது. இருந்தாலும் வேறு வேறு ஆங்கிளில் கூட போலீஸார் விசாரிக்கிறாங்க, அவரை தேடிட்டு இருக்காங்க. விரைவில் பிடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சரி, அப்படியே அடுத்த செய்திக்கு போயிடலாங்களா? ஆமாம், ஸ்ரீவில்லிபுத்தூருங்க. இந்த செய்தி வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆமாங்க, சரியா, ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆமாம், ஆகஸ்ட் ஆகஸ்ட் வந்து ரெண்டு. திடீர் பிரேக்கால் பஸ்ஸில் இருந்து வெளியே விழுந்த குழந்தை அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது. வா, கிளாட், சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். திடீர் பிரேக்காலுங்க, பஸ்ஸை வந்து திடீர்னு பிரேக் போட்டுகிட்டே இருக்காங்க. பஸ்ஸில் இருந்து வெளியே விழுந்த குழந்தை. சி this, ஆ இது பார்த்தீங்களா? அந்த செய்தி வந்து இதோ இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஆமாம், ஆ ஓகேங்களா? அந்த செய்தி ஓகேவா? சரி, அது அப்படியே உள்ளே போய் பார்த்துடலாம். முக்கியமான விஷயமா படுது எனக்கு. எனக்கு முக்கியமான விஷயமா இருந்தால் நான் படிச்சு விட்ருவேன். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் படிச்சுடுவேன். ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும் இல்லை, அதுக்கு தான். நானும் உங்களை மாதிரி தான் காலையில் ஏன் சொன்னேன் பேப்பர் வாங்குவேனே தவிர அது உங்களுக்கு படிக்கிற மாதிரி படித்து அப்படியே நான் படிச்சுக்கிறது. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகஸ்ட் ரெண்டு. திடீர் பிரேக் பிடித்ததால் பஸ்ஸில் இருந்து குழந்தை வெளியே சாலையில் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது. பஸ்ஸை பிரேக் பிடிச்ச உடனே பாப்பா கீழே விழுந்துட்டுக்குது. ஆனால் பரவாயில்ல, அதிர்ஷ்டவசமாக குழந்தை வந்து தப்பிச்சிட்டு இருக்குது. ஓகேவா? தனியார் பஸ்ஸில் பயணம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள முத்து லிங்காபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மதன்குமார். இவர் தன்னுடைய சகோதரி மற்றும் அவருடைய இரண்டரை வயது மற்றும் ஒரு வயது குழந்தைகளை அழைத்து கொண்டு மதுரையில் இருந்து ஒரு தனியார் பஸ்ஸில் ஊருக்கு சென்று கொண்டு இருந்தார். பஸ்ஸின் முன் படிக்கட்டுக்கு அருகில் உள்ள இருக்கையில் மதன்குமார் மூத்த குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு அமர்ந்து இருந்தார். அவருக்கு அருகே ஜன்னல் ஓர இருக்கையில் அவருடைய சகோதரி ஒரு வயது குழந்தையுடன் அமர்ந்து இருந்தார். சாலையில் விழுந்த குழந்தை. அப் இப்படின்னா நடந்திருக்குது பார்ப்போம். ம் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து அதான் அந்த அவர் வந்து அந்த மூத்த குழந்தையோட பின்னால் சீட்டில் உட்காந்துருக்கிறாரு. தங்கச்சி வந்து அந்த கை குழந்தையோட அந்தாண்ட பக்கம் உட்காந்துருக்காங்க. ஏன்னாது பஸ்ஸின் முன் முன் படிக்கட்டுக்கு, பஸ்ஸுடைய முன் படிக்கட்டுக்கு பாருங்கள். முன் படிக்கட்டு மீன்ஸ் what? Driver driver இருப்பார்களா, அதானே முன் படிக்கட்டு. கண்டக்டர் இருக்கிறது தானே பின் படிக்கட்டு, அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இவர் அந்த பஸ்ஸின் முன் படிக்கட்டுக்கு அருகில் உள்ள இருக்கையில் மதன்குமார் மூத்த குழந்தையை கையில் வைத்து கொண்டு அமர்ந்திருந்தார். ம் சரிங்களா? ஆமாம், அவருக்கு அருகே ஜன்னல் ஓர அருகில், இது அந்த பக்கத்தில் ஜன்னல் ஓரமாக அருகில் வந்து யாரும் தங்கச்சி உட்காந்துருக்குறாங்க. சின்ன பாப்பா பாப்பா குட்டி குழந்தைய வச்சுக்கின்னு. சாலையில் விழுந்த குழந்தை. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மீனாட்சிபுரம் விளக்கு பகுதியில் அந்த பஸ் சென்றது. அப்போது டிரைவர் திடீர் பிரேக் பிடித்தார். அப்போது பஸ்ஸில் இருந்தவர்கள் ஆளுக்கு ஒரு புறமாக சரிந்து விழுந்தனர். பிரேக் பக்கம் பஸ் டிரைவர் அங்கே இருக்கிறாரு, இவங்க முன்னாடி வந்து முன் சீட்டு படிக்கட்டு பக்கத்தில் தானே உட்காந்துருக்குறாங்க. அவங்க ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்குறாங்க. இவர் இப்படி உட்காந்து இருக்குது. இவர் மூத்த குழந்தைய வச்சுன்னு இருக்கிறாரு. சகோதரி வந்து சின்ன குட்டி பாப்பா வச்சுன்னு இருக்கிறாங்க. சரியா? அப்போது என்ன ஆகிருக்குது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மீனாட்சிபுரம் விளக்கு பகுதியில் அந்த பஸ் சென்றது. அப்போது டிரைவர் திடீர் பிரேக் பிடித்தார். அப்போது பஸ்ஸில் இருந்தவர்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக சரிந்து விழுந்தனர். அப்புறம் என்ன ஆகுது பாருங்க. ஜன்னல் ஓர இருக்கையில் இருந்த அப்பெண்ணின் கையில் இருந்த ஒரு வயது குழந்தை நழுவி வாசல் வழியாக வெளியே போய் சாலையில் விழுந்தது. முன் படிக்கட்டு இருக்குதுல்ல, முன் படிக்கட்டு அது வழியாக, ஜன்னல் வழியாக இல்லைங்க, முன் படிக்கட்டு வழியாக, வாசல் வழியான்னு போட்டிருக்குதே, அப்போனா அது வழியாக தான் நினைக்கிறேன். பிரேக் போட்டோடனே நல்ல வேலை, பிரேக் போட்டால் வண்டி நின்றுடும் தானே, ரன்னிங்கில் இருக்காது இல்லை. அப்போ பாப்பா, இந்த குட்டி பாப்பா வந்து கீழே விழுந்துட்டு இருக்கும். அப்படி தான் இருக்கும், அப்படி தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். சரிங்களா? அப்போது ஜன்னலோரோ இருக்கையில் இருந்த அப்பெண்ணின் கையில் இருந்து ஒரு வயது குழந்தை நழுவி வாசல் வழியாக வெளியே போய் சாலையில் விழுந்தது. தன் கையில் இருந்த குழந்தையுடன் மதன்குமார் பஸ்ஸுக்குள் விழுந்தார். ஆனால் அவர் குழந்தையை பிடித்து கொண்டார். அவரும் வந்து பிரேக் போட்ட உடனே விழுந்துருக்கிறாரு. ஆனால் பாப்பா ஒரு அந்த மூத்த பாப்பா அவர் கெட்டியாக பிடிச்சின்னு இருக்கார், அது கீழே விழல. அப்போது வெளியே விழுந்த குழந்தை படுகாயம் அடைந்து அலறியது. காயம் ஏற்பட்டிருக்கு, பயங்கரமாக அலறி இருக்கு. அதிர்ஷ்டவசமாக பஸ் நின்று விட்டதால் அந்த வழியாக வந்தவர் ஓடி போய் குழந்தையை தூக்கிவிட்டார். உடனே அந்த வழியாக போனவங்க பாப்பாவை தூக்கிட்டு இருக்காங்க, காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதேபோல் அங்கிருந்த ஒரு போலீஸ்காரரும் ஓடி வந்து உதவினார். சிகிச்சை குழந்தைக்கு காயம் ஏற்பட்டு இருந்ததால் உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. குழந்தை உயிர் தப்பியதால் அனைவரும் நிம்மதி அடைந்தனர். இந்த சம்பவம் அந்த பஸ்ஸில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. தற்போது இந்த காட்சிகள் இணையதளத்தில் வைரலாக பரவி வருகின்றன. பஸ்ஸில் படிக்கட்டு அருகே உள்ள இருக்கையில் குழந்தைகளை மடியில் வைத்து பயணிக்கும் போது இது போன்ற விபரீதங்கள் நிகழ வாய்ப்புகள் உள்ளது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். எனவே பஸ் பயணத்திலும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை என்கிறது செய்தி. ஓகேங்களா? ஸோ ஜாக்கிரதையாக பயணம் செய்யுங்க. மெயினாக குழந்தைங்களை வந்து பஸ்ஸில் இருப்பவர்களோ காரில் இருப்பவர்களோ எங்கு எதில் பயணம் செஞ்சாலும் சரி ஜாக்கிரதையாக அவங்கள கையாளுங்க. ஏன்னா குழந்தைங்க அதுங்களுக்கு பாவம் ஒன்றும் தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இது வந்து தலையங்கம் செய்தி, தினத்தந்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. நம்ம நிஜத்தை படம் பிடித்து காட்டும் நிசார் செயற்கைக்கோள் தலையங்கம் செய்திங்க. நான் எப்பவுமே தலையங்கம் செய்தி வந்து நான் ரொம்ப கண்டிப்பாக படித்து விடுவேன். ஏன்னா அது வந்து எடிட்டர் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லையா, நம்ம எடிட்டோரியல் ரிப்போ ரிப்போர்ட்டுன்றதுனால நான் ரொம்ப விருப்பப்படுவேன் அதுக்கு. ஸோ அதை நான் படித்து விட்டுறேன். ஆமாம், விண்வெளியில் இருந்து பூமியை முழுமையாக கண்காணிக்கும் நடவடிக்கையில் புரட்சியை ஏற்படுத்தும் நிசார் செயற்கைக்கோள். ஓகேங்களா? ஆமாம், ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவப்பட்டு உள்ளது. இது இஸ்ரோ மற்றும் நாசாவின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்ட செயற்கைக்கோள் ஆகும். கடந்த இருபத் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமா இந்தியாவுக்கு வந்தபோது இரு நாடுகளும் இணைந்து ரேடார் செயற்கைக்கோளை வடிவமைத்து விண்ணுக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒப்பந்தம் இட்டுக்கொண்டார்கள். வெறும் ஒப்பந்தத்தோடு நின்று விடாமல் உடனடியாக அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டது. அந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த செயற்கைக்கோளுக்கான வடிவ அமைப்பை உருவாக்கும் பணிகள் நாசாவில் தொடங்கின. இதை முழுமையாக உருவாக்க பத்து ஆண்டுகள் ஆகி உள்ளது. இஸ்ரோ மற்றும் நாசா விஞ்ஞானிகள் சேர்ந்து கலிபோர்னியாவில் உருவாக்கிய இந்த செயற்கைக்கோள் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. இங்கிருந்து விண்ணில் ஏவுவதற்கு தயாரான போது அதில் அதிக வெப்பமடைவதற்கான காரணிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் மீண்டும் கலிபோர்னியாவுக்கு அனுப்பப்பட்டு அதற்கு மேல் வெப்பத்தை குறைக்கும் வகையிலான பூச்சி, பூச்சி மீன்ஸ் முலாம் பூச்சி ஏதோ பூசுகிறாங்க வெப்பம் ஜாஸ்தி ஆகாமல் இருக்கிறதுக்காக பூச்சி பூசப்பட்டு மறுபடியும் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. முழுமையான சோதனைக்கு பிறகு கடந்த மாதம் முப்பதாம் தேதி மாலை ஐந்து நாற்பது மணிக்கு நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஜிஎஸ்எல்வி ராக்கெட்டில் விண்ணில் சீறி பாய்ந்தது. ரூபாய் பனிரெண்டு ஆமாம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, ஆமாம், எஸ், பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தானேங்க? கரெக்டாக கரெக்டாக தான் பேசுகிறாங்கல்ல? ஆமாம். ரூபாய் பன்னிரெண்டாவது ப பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோ எடை கொண்டதாங்க. எடை வந்து அதோடைய எடை பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று கிலோவாம். ஆமாம், இஸ்ரோவும் நாசாவும் அந்த செலவை சரி பாதியாக பகிர்ந்து கொண்டுள்ளன. இஸ்ரோவும் நாசாவும் சரி பாதியாக இதோடைய செலவை வந்து பகிர்ந்து கொண்டார்கள். சரியா? அப்புறம் ஜிஎஸ்எல், ஆமாம், G S L V F sixteen rocket, G S L V F sixteen rocket இந்த செயற்கைக்கோளை சுமந்து சென்று விண்ணில் ஏவியது. விண்ணில் கொண்டு போயிட்டு விட்டுருச்சு. ஆமாம், நிசார் என்ற இந்த பெயர் நாசா இஸ்ரோ, ஆமாம், நாசா இஸ்ரோவின் பெயர்களையும் மற்றும் அதன் தொழில்நுட்பத்தையும் உள்ளடக்கியது. இந்த செயற்கைக்கோளில் இரண்டு ரேடார்கள் பொருத்தப்பட்டு உள்ளன. ஒன்று இஸ்ரோவுக்கும் மற்றொன்று நாசாவுக்கும் உரியது. இந்த ரேடார்கள் மழை, இரவு, மேகங்கள் இருந்தாலும் என எந்த காலநிலையையும் பொருட்படுத்தாமல் பூமியை மட்டும் படம் பிடித்து படம் பிடிக்கும் திறன் கொண்டது. நாசாவின் எல் பேண்ட் மற்றும் இஸ்ரோவின் எஸ் பேண்ட் என்ற இரட்டை அதிர், ஆமாம், அதிர்வெண்களை, அதிர்வெண்கள் மீன்ஸ் what? அதிர்வெண், what is it man? That is என்ன சொல்லுவாங்க, நியூமர் நியூமரா what அது தெரியல எனக்கு. நீங்கள் யாராவது தெரிஞ்சால் பார்த்துங்க. ஓகே, அதில் அதிர்வெண்களை பயன்படுத்தும் முதல் செயற்கைக்கோள் நிசார் என்பது இதன் கூடுதல் சிறப்பாகும். நிசார் செயற்கைக்கோள் பன்னிரண்டு நாட்களுக்கு ஒரு முறை உலகை உயர் தொழில்நுட்பத்துடன் ஸ்கேன் செய்து அனைத்து வானிலை தரவுகளையும் துல்லியமாக வழங்கும் திறன் கொண்டது. நிலச்சரிவு, நிலநடுக்கம், வெப்பநிலை மாற்றம் கண்காணிப்பு, பசுமை காடுகள், பனி உருகுதல் கண்காணிப்பு, நெல் கண்காணிப்பு, நெல், கோதுமை போன்ற பயிர்களின் வளர்ச்சி நிலை, கடலோர கண்காணிப்பு போன்றவற்றை துல்லியமாக படம் பிடித்து காட்டும். இயற்கை பேரிடர்களை இந்த செயற்கைக்கோள், ஆமாம், முக்கியமாக இயற்கை இயற்கை பேரிடர்களை இந்த செயற்கைக்கோள் படம் பிடித்து வழங்கும். தரவுகள் மூலம் முன்கூட்டியே கவனிக்கவும் முடியும் என்பதால் அதற்குரிய முன் எச்சரிக்கைகளை அரசு எடுத்துக்கொள்ள வழி வகுக்கும். இயற்கை பேரழிவுகளில் இருந்து காப்பாற்றுவதற்கு இது ஒரு புதிய சக்தி வாய்ந்த கருவியாக செயல்படும். பொதுவாக ஒரு செயற்கைக்கோளின் தரவுகள், படங்களை அந்த செயற்கைக்கோள் எந்த நாட்டுக்கு உரியதோ அந்த நாடு மட்டுமே பயன்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் நிசாரை பொறுத்த மட்டும் இந்தியா, அமெரிக்கா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் உள்ள நாடுகளில் உள்ள விஞ்ஞானிகள், ஆராய்ச்சி மாணவர்கள் மட்டுமல்லாமல் அனைவரும் இதன் தரவுகள், படங்களை இலவசமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதனால் தான் இஸ்ரோ நிசார் என்பது செயற்கைக்கோள் மட்டுமல்ல, உலக ஒற்றுமையில் அடையாளம் என்று பெருமைப்பட கூறியுள்ளது. மொத்தத்தில் உலகத்துக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் கூட்டாக கொடுத்த பரிசு இது. பத்து ஆண்டுகளாக முயற்சி செய்து எப்படியோ வடிவம் அமைத்து, ஆமாம், அந்த அந்த கல் விடுவான் பார்த்தீங்களா, கல் நடுவானே, உடது என்னமோ ஒரு கல் அடிக்கல் நாட்டி விட்டுட்டு அப்படியே போயிடுவாங்கல்ல. அப்படி இல்லாமல் பத்து ஆண்டுகளுக்கு முன்மான்பவே திட்டங்கள் தீட்டப்பட்டு இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து தயாரித்து அதை விண்ணில் ஏவி விட்டார்கள். முப்பதாம் தேதி பண்ணிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்களை இது நமக்கு அளிக்கப் போகிறது என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. Okay my dear board board peoples, next வீடியோவில் பார்க்கலாம்.